டெய்லி விழுவாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம நிறைய பேரை பார்க்குறோம் உலகத்தில். ஆனால் இவங்க உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் ஒருத்தவங்களை பார்த்து சொல்ல முடியுமா? இவங்க தான் இந்த வாழ்க்கையில ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க, இவங்க யார்கிட்ட நடந்துக்கிட்டாலும் ரொம்ப உண்மையாக நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை நம்ம கை காமிக்க சொன்னால் நம்மளால் காமிக்க முடியுமா? ஏன் தெரியுமாங்க, நிறைய பேர் இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாருமே ஃபெயில் ஆகிடுவோம். எல்லா விஷயத்துலையும் நம்மளால் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. ஆனால் பர்ஃபெக்டாக இருக்க நிறைய விதத்தில் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் இந்த உலகத்தில் கிட்ட உண்மையாக இருக்காது. அது யார் தெரியுமாங்க? அதான் அழகா சங்கீதம் 40:11 சொல்லப்படுது, உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. ஆமாங்க, ஆண்டவருடைய உண்மை, அதாவது ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணணும் தெரியுமாங்க? ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அந்த வார்த்தைகளை படிக்க படிக்க, ஒவ்வொரு வாட்டியும் அந்த வார்த்தை நமக்குள்ள கிரியைகள் செய்யும் போது அந்த வார்த்தை நம்மளை சுற்றி ரொம்ப ப்ரொடெக்டடாக இருக்கும். அது எப்படின்னா, ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றுவார். உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை அவர் எப்பவுமே அவர் உண்மையா, என் பொண்ணுக்கு என் பையனுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன், அதனால நான் அவளுக்கு நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ரொம்ப உண்மையா நடந்துப்பாரு. அதனால இந்த உலகத்துல உண்மை நம்ம கிட்ட இருக்கிற ஆண்டவர் பின்னாடி நம்ம போவோம். நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.